ஹாய் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்ற ஒரு நம்பிக்கையோட, law of attraction, ஈர்ப்பு விதி, ஆழ் மனதின் அற்புத சக்தி, இது எல்லாமே இது ஒன்று தான். நம்ம எண்ணத்துல தான் அடங்கும். எண்ணம் போல் வாழ்க்கைன்ற அந்த இதில் தான், அந்த அர்த்தத்தில் தான் அடங்கும். ஈர்ப்பு விதியின் ரகசியம் வந்து எனக்கு குறைஞ்சது இப்போ ஒரு அஞ்சு வருஷமாக தான் வந்து தெரியும். அது தெரிஞ்சதுக்கப்புறம் நான் ஒன்று ஒன்றும் கையாள்வது வந்து ரொம்ப ஈஸியாக எனக்கு கிடச்சிருக்கு. அதில் ஒன்று வந்து நான் வந்து திருச்செந்தூருக்கு வந்து எனக்கு ஒரு நேர்த்திக்கடன் இருந்தது. அந்த நேர்த்திக்கடனில் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு பத்து பவுன் செயினில் வந்து நான் நேர்த்திக்கடன் செலுத்தணும் அப்படின்னு ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அதை நினை நேர்த்திக்கடன் அப்படி நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் தீவிரமாக நினைக்கல. இப்போ அதுக்கு போன மாதம் வந்து அந்த நேர்த்திக்கடனை நான் செலுத்திட்டேன், சக்ஸஸ்ஃபுல்லாக செலுத்திட்டேன். பத்து பவுன் செயினும் எடுத்து செலுத்திட்டேன். அதுக்கு காரணமாக இருந்தது, அதுக்கு முன்னாடி ஒரு மாதத்துக்கு முன்னாடியே ஐயோ பத்து பவுன் செயினில் தான் நம்ம வந்து இந்த நேர்த்திக்கடன் செலுத்தணும்னு இருந்தோம், ஆனால் எப்படி இது நடக்க போகுது அப்படின்ற ஒரு ஒரு டவுட்லேயே எனக்கு வந்து இருந்துக்கிட்டே இருந்தேன். ஆனால் அதை பற்றியே சிந்திச்சுக்கிட்டே இருந்தேன். ஒரு மாதம் ஒரு மாதம் அளவில் வந்து அதை பற்றியே சிந்திச்சுட்டே இருந்தேன். முருகனையும் வேண்டிக்கிட்டே இருந்தேன். முருகா, எனக்கு எப்படியாவது வந்து நான் நினைக்கிறத மாதிரி பத்து பவுன் செயினில் வந்து உன்னோட சன்னதிக்கு வந்து நான் இந்த நேர்த்திக்கடனை செலுத்தணும் அப்படிங்கிறத ரொம்ப தீவிரமாக அதை நினச்சிக்கிட்டே இருந்தேன். அமைதியாக நான் தனிமையில் இருக்கும்போதெல்லாம் அதை நினச்சிக்கிட்டே இருந்தேன். அதே மாதிரி எனக்கு ஒரே மாசத்துல அது எப்படி நடந்துச்சு, அது எங்கள் அம்மா மூலியமாக நடந்துச்சு. எங்கள் இதுக்கிடையில் நான் நினைக்கிறதுக்கு முன்னாடி எங்கள் அம்மாவுக்கும் எனக்கும் பேச்சுவார்த்தை ஒரு சின்ன பிரச்சனையில வந்து பேச்சுவார்த்தை இல்லாமல் இருந்துச்சு. ஆனால் இது வந்து murugan அருளா இல்லைன்னா என்னோட ஈர்ப்பு விதின்னு சொல்கிறாங்களே அதுவா எதுன்னு எனக்கு தெரியல. எனக்கு ஒரே மாசத்துல எங்கள் அம்மா பேசுனாங்க. எனக்கு இது செயின் தற்செயலாக நகை கடைக்கு போனோம். அப்போ வந்து இது எடுத்துக்கணுமான்னு கேட்டேன். எடுத்துக்கோங்கன்னு எங்கள் எங்கள் அம்மா சொன்னாங்க. எடுத்துகிட்டு வந்தேன். நேர்த்திக்கடனை ஒரு மாசத்துல வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக அழகா நான் என்ன நினச்சனோ எப்படி நினச்சனோ அதே மாதிரி முருகர் சன்னதியில் எனக்கு நடந்துச்சு. இதை வந்து நான் எப்படி சொல்கிறதுன்னு தெரில. ஹாப்பியான விஷயம். அதாவது ஒரு விஷயத்தை அடையணும் அப்படின்னா நமக்கு நடக்கணும் அப்படின்னா அதுவே சிந்திச்சுக்கிட்டே இருக்கணும். அதை நம்ம நினச்சிக்கிட்டே இருந்தோம்னாலே அது நடக்கும் அப்படிங்கிறது இது இந்த விஷயம் எனக்கு ஒரு உதாரணம். எனக்கு இது நடந்த உண்மையான சம்பவத்தை தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இதே மாதிரி உங்களுக்கும் ஏதாவது ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த விஷயத்த வந்து ஒரு மாசமா பிடிவாதமாக அதையே நினச்சிட்டே இருங்க. தனிமையில இருந்து நினைங்க. நீங்கள் நாலு பேரோட இருந்து பேசும்போது உங்களுக்கு அந்த தாட் இருக்காது. தனிமையில் இருக்கும்போது அந்த சிந்தனை தான் நமக்கு ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த சிந்து அதை சிந்திச்சுட்டே இருக்கும்போது நம்ம அதை ரொம்ப ஆழமாக நேசிக்க ஆரம்பிச்சிருவோம். நேசிக்க ஆரம்பிக்கும் போது அது வந்து சீக்கிரமாக நடக்க ஆரம்பிக்கும். இதுதான் வந்து ஈர்ப்பு விதியின் ரகசியம். என்ன போல் வாழ்க்கைன்றதுல ஒன்று எனக்கு ஒரு ஹாப்பியான விஷயம் மூமெ இது மூமெண்ட் நடந்தது, உண்மையான சம்பவம். இது எனக்கு ரியலாக நடந்த விஷயத்தை தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணவங்களுக்கு எல்லாத்துக்கும் வந்து ரொம்ப நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம்.